Hello friends, welcome to spicy food lover. இன்றைக்கி நம்மளோட சேனலில் மதுரை ஸ்பெஷல் ஜில் ஜில் ஜிகர்தண்டா எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. ஜிகர்தண்டா செய்யறதுக்கு நைட்டே வந்துட்டு பாதாம் பிசினை ஊற வைக்கணுங்க. ஒரு கப்பில் பத்து போல் பாதாம் பிசினை எடுத்துகிட்டு கப்பு முழுகிற அளவு தண்ணி சேர்த்து ஊற வச்சாச்சு. காலையில் வந்து பார்த்திங்கன்னா மேகம் மாதிரி பூ போல் சூப்பராக வந்துட்டு பாதாம் பிசின் எவ்வளோ சூப்பராக ஊறி வந்திருக்கு பாருங்கள். ரெடி ஆகிடுச்சு. அடுத்ததாக பால் வந்துட்டு எடுத்துக்கலாம். ஒன்றரை லிட்டர் பாலுங்க. ஆரோக்கியாவில் ஃபுல் க்ரீம் மில்க் எடுத்துருக்கேங்க. இதை மெதுவாக ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம பால் காய்ச்சுற குண்டானில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி எதுவுமே சேர்க்கலைங்க. ஒன்றரை லிட்டர் பாலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பில் வச்சுட்டு மிதமான தீயில் காய்ச்சி எடுத்துக்கலாம். அப்பப்போ வந்துட்டு நல்லா கலந்து விடுங்க. தண்ணி நம்ம எதுவுமே சேர்க்கலை, அதனால் பால் வந்துட்டு அடிப்பிடிச்சிரும். கொதிக்கட்டும். அடுத்ததான் ஜிகர்தண்டெல்லாம் சேர்க்கறதுக்கு ப்ளைன் வெண்ணிலா ஐஸ்கிரீம் எடுத்துருக்கோங்க. ஐஸ்கிரீம் இருக்கட்டும். பால் வந்துட்டு பாருங்கள் நல்லா கொதி வந்துட்டுருக்கு. அடுப்பை கொஞ்சம் குறைச்சி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா கலந்து விடுங்க. அந்த ஏடையெல்லாம் நல்லா எடுத்து விடுங்க. பால் கொதிச்சதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கணும். அடுத்ததான் சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒன்றரை லிட்டர் பாலுக்கு ஒரு பதினஞ்சு ஸ்பூன் சர்க்கரை எடுத்துருக்கேங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். அடுத்தது நம்ம கேரமலும் ரெடி பண்ணணும். அதுக்கும் சர்க்கரை வந்துட்டு எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு ஸ்பூன் சர்க்கரையை கேரமல் செய்ய எடுத்துக்கலாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுட்டு இந்த ஸ்பூன் சர்க்கரையை அஞ்சு ஸ்பூன் அளவு சர்க்கரை சேர்த்துருக்கேன். மெதுவாக கலந்துட்டே இருங்க. தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. வீடியோ வந்து நான் ஸ்கிப் பண்ணலைங்க, நல்லா ஸ்பீடாக ஓட விட்டுருக்கேன். மெதுவாக வந்துட்டு சர்க்கரை எல்லாமே கரைஞ்சி கேரமெல்லாம் ஆகிட்டுருக்கு. இந்த கலர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு தேன் கலர் வரணுங்க, தீயை விட்டுறக்கூடாது. சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு பாருங்கள். கேரமல் நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. இது நம்ம எடுத்து பார்க்கும்போது நல்ல ஒரு தேன் கலரில் இருக்கணும் பாருங்கள். நல்லா டார்க்காக ஆகக்கூடாது. இந்த ஸ்டேஜில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நல்லா சுடு தண்ணி ஊற்றிக்கலாம். பச்சை தண்ணி சேர்க்கக்கூடாதுங்க, நல்லா சுடு தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கேரமல் கெட்டியாகாது. எடுத்து வச்சுக்கலாம். கேரமலை கொஞ்சம் ஆற விட்டுட்டு நம்ம காய்ச்சின பாலோடு சேர்த்துக்க போகிறோம். உங்களுக்கு நல்லா அந்த ஜிகர்தண்டாவுக்கு கலர் கொடுக்கும். கேரமல் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பால் கொஞ்சம் நேரம் ஆறட்டும். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பாதாம் பிசினை இதில் சேர்க்க போகிறோங்க. பாதாம் பிசின் பார்த்திங்கன்னா ஒரு ஆறு குழிக்கரண்டி அளவு வந்திருக்குங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். பாதாம் பிசின் சேர்த்த உடனே தான் நம்மளுடைய ஜிகர்தண்டா வந்துட்டு கடையில் குடிக்கிற அந்த ஃப்ளேவர் கரெக்டாக வரும். சேர்க்கும் போதே பாருங்கள், பாலில் நல்லா உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும். இது எல்லாத்தையுமே பாதாம் பிசின் சேர்த்துக்கலாம். கடைசியாக கொஞ்சம் அசம்பிள் பண்ணவும் வச்சுக்கலாம். பாதாம் பிசின் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை வந்து ஃப்ரிட்ஜில் வந்துட்டு ஒரு மூணுலேருந்து நாலு மணி நேரம் அப்படியே வைக்கலாங்க. அப்போ தான் நம்மளுக்கு நல்லா குடிக்கிறதுக்கு சில்லுன்னு ஆகும். பால் ஆற ஆற வந்துட்டு உங்களுக்கு நல்லா கொஞ்சம் கெட்டியாகும்.
நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு நம்ம இதை வந்து ஃப்ரிட்ஜில் வந்து எடுத்து வைக்கணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் பார்க்கும்போது தெரியும் நம்ம கடையில் குடிக்கிற அந்த ஜிகர்தண்டாவுடைய ஃப்ளேவர் அப்படியே வருங்க. பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும் நம்ம கடையில் வாங்குறதும். ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஜிகர்தண்டா ரெடி ஆகிடுச்சிங்க. ஒரு கண்ணாடி கிளாஸில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு அசம்பிள் பண்ணுறதுக்கு பாதாம் பிசின் சேர்த்துக்கலாம். இது கூடவே கேரமல் சிரப் வந்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஜிகர்தண்டா நல்லா சில்லுன்னு ஆகிடுச்சிங்க. இந்த பாலை இதில் சேர்த்துக்கலாம். கிளாஸ் முழுகிற அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு நாலு கரண்டி அளவு சேர்த்துட்டு அடுத்ததாக நம்ம வாங்கி வச்சுருக்கிற வெண்ணிலா ஐஸ்கிரீம் வந்துட்டு சேர்த்துக்க போகிறோங்க. நீங்கள் வீட்லேயும் ஐஸ்கிரீம் ரெடி பண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஐஸ்கிரீம் எல்லாம் உருக ஆரம்பிச்சிருச்சுங்க. கொஞ்சம் போல் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஐஸ்கிரீம் சேர்த்துக்கலாம். உங்கள் விருப்பம்தான். இன்றைக்கி நான் மூணு ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். ஐஸ்கிரீம் சேர்த்துட்டு கொஞ்சம் போல் நட்ஸ் சேர்த்துக்கலாம். பிஸ்தாவும் முந்திரியும் கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. நட்ஸ் உங்கள் விருப்பம் தான். மேலே கொஞ்சம் தூவி விட்டுக்கலாம் கார்னிஷ்காக. இதுக்கு மேலே ஒரு ரெண்டு மூணு ட்ராப்ஸ் வந்துட்டு நம்மளுடைய இந்த கேரமல் சிரப்பையும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய ஜில் ஜில் மதுரை ஸ்பெஷல் ஜிகர்தண்டா சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. நல்லா சில்லுன்னு வெயிலுக்கு குடிச்சோன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம கடையில் வாங்கணும்னு அவசியம் இல்லைங்க. இது போல் ஃப்ரெஷ்ஷாக நம்மளே வீட்டிலே செஞ்சு குடிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.